இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பல்லடுக்கு பயிர் திட்டம் மற்றும் நடவு பெட்டி குறித்து விருதுநகர் மாவட்டம் Aruppukottai வேளாண் அறிவியல் நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் செல்வி ரமேஷ் அவர்கள் தரும் தகவல்கள்.
விருதுநகர் மாவட்ட மானாவாரி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பல்லடுக்கு பயிர் மாதிரி திட்டம் வேளாண்மை அறிவியல் நில வளாகத்தினுள் அமைக்கப்பட்டுள்ளது. பல்லடுக்கு பயிர் திட்டம் என்பது ஆங்கிலத்தில் மல்டி ஸ்டோரிட் கிராப்பிங் என்று சொல்லப்படும். இதில் ஒவ்வொரு பயிரும் ஒவ்வொரு உயரத்தில் வளரக்கூடிய பயிர்களை நாம் தேர்ந்தெடுத்து இந்த ஒரே வயலில் பயிர் செய்வோம். இந்த பல்லடுக்கு பயிர் திட்டத்தில் தாண்டிக்காய் முதல் அடுக்கு, அது அதிக உயரம் வளரக்கூடியது. தாண்டிக்காய் என்பது திரிபலா சூரணத்தின் ஒரு பகுதி. நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் மூன்றும் சேர்ந்தது தான் நம்ம திரிபலா சூரணம்னு சொல்லுவோம். ஸோ இந்த மானாவாரியில் கரிசல் காட்டு மண்ணில் வந்து இந்த தாண்டிக்காய் நல்லா வளர்க்கு வளரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இதை நம்ம பயிரிட்டிருக்கிறோம். இந்த கடந்த ஒரு வருஷத்தில் வளர்ச்சி நல்லா இருக்குது. ஸோ முதல் அடுக்கு பயிர் வந்து தாண்டிக்காய். அடுத்த ரெண்டு வரிசைக்கு ரெண்டு தாண்டிக்காய் வரிசைக்கு இடையில வந்து நம்ம ஒரு செடி முருங்கை, பெரியகுளம் ஒன்று செடி முருங்கையை நட்டிருக்கிறோம். அது அடுத்த உயரத்தில் வரக்கூடிய பயிர். அதுக்கு ஒரே வரிசையில் ரெண்டு தாண்டிக்காய் செடிகளுக்கு இடையில நம்ம ஒட்டு கத்திரி செடிகளை நட்டிருக்கிறோம். ஒட்டு கத்திரி செடி என்பது சாதாரண கத்திரிக்காய் ஒரு ஆறு மாதத்தில் அதோட பலன் முடிஞ்சிரும். ஒட்டு கத்திரிக்காய் இரு இரண்டு வருஷங்கள் வரை பலன் தரக்கூடியது. அடுத்த பல்லடுக்கு பயிரில் அடுத்த ஒரு பயிர் வந்து உங்களுக்கு டேப்பியோக்கா என சொல்லக்கூடிய கப் கப்பக்கிழங்கு. ஸோ அதையும் வந்து நம்ம ஒரு அடுக்கில் நம்ம பயிரிட்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து செங்காம்பு கருவேப்பிள்ளை, அது வந்து உயரம் குறைவாக வரும். ஸோ இந்த மாதிரி பல்லடுக்கு பயிரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீரிய ஒட்டு கத்தரி முதல் அடுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பக்கிழங்கு, அடுத்த அடுக்கு வந்து செடி முருங்கை, அதுக்கு அடுத்த அடுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாண்டிக்காய். ஸோ இந்த மாதிரி பலவித உயரங்களில் இருக்கிறதுனால உங்களுக்கு மண்ணுலையும் வந்து பல அடுக்குகளில் வந்து அதை சத்துக்களையும் நீரையும் எடுத்துக்கிறோம். பார்ப்பதுக்கும் வந்து பல பல உயரத்தில் இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு இடத்த வந்து ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ மானாவாரியில் இந்த நாலு ஐந்து விதமான பயிர்களையும் ஒரே வயல்ல பல்லடுக்கு பயிராக போடலாம் அப்படின்றது நம்ம நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக இந்த மானாவாரி பகுதிகளில் மரப்பயிர்கள் மற்றும் பழப்பயிர்களை நடுவதற்காக ந நடவு பெட்டி ஒன்றை வந்து மண்டல ஆராய்ச்சி நிலையம் மூலமாக அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த நடவு பெட்டி என்பது மூன்று பகுதிகளை கொண்டது. ஒரு கீழே ஒரு அடியில் தண்ணீர் சேகரிக்கும் ஒரு தொட்டி மாதிரியான ஒரு அமைப்பு, மேலே மூடி மாதிரி அமைப்பு. அந்த மூடியில் வந்து சிறு சிறு வரிகள் போல பள்ளங்கள் பள்ளங்கள் இருக்கும். அந்த பள்ளங்கள் முடிகிற முடிகிற இடத்துல துவாரங்கள் இருக்கும். ஸோ இந்த ஒரு ஏதோ ஒரு மரப்பயிரையோ பழப்பயிரையோ நம்ம நட்டுட்டு இந்த நடவு பெட்டியும் நம்ம உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, மழை காலங்களில் அந்த மூடியில் இருக்கிற அந்த பள்ளங்கள்லேருந்து மழைநீர் அறுவடை செய்யப்பட்டு அந்த துவாரங்கள் வழியாக அந்த பெட்டியில் சேகரிக்கப்படும். ஆறு முதல் பதினோரு லிட்டர் வரை தண்ணீர் சேகரிக்கப்படும். அந்த சேகரிக்கப்பட்ட தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே உள்ள ஒரு திரி, நம்மளுடைய விளக்குகளில் இருக்கிற மாதிரி திரி பெரிய அளவில் இருக்கும். அந்த திரி மூலமாக தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக செடியோட வேர் பகுதிக்கு போகும். இது வந்து முன்னாடி உள்ள மண்பானை நீர்ப்பாசனத்துக்கு ஒத்த ஒரு நீர்ப்பாசன முறையாகும். மானாவாரி பகுதிகளில் காடுகள் மற்றும் பல மரங்களை வளர்ப்பதற்கு இது மிகவும் சிறந்த ஒரு தொழில்நுட்பமாகும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் செல்வி ரமேஷ் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஐந்து இரண்டு மூன்று ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.